பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஆதியாகம புஸ்தகம் 28வது அதிகாரம் 15வது வசனம். ஆதியாகமம் 28:15. நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். வனாந்தரத்திலே யாக்கோபு அலைந்து திரியும் பொழுது ஒரு இரவு நேரத்திலே அவன் தூங்குவதற்காக தலையணைக்காக கல்லை வைத்து அவன் நித்திரையா இருக்கும் பொழுது கர்த்தர் அவனை சந்திக்கிறார். சொப்பனத்தின் மூலமாக தேவதூதர்களை அவன் தரிசிக்கிறான். அப்பொழுதுதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை யாக்கோபிடத்தில் சொல்லுகிறார். வனாந்தரமான ஒரு சூழ்நிலையிலே, யாரும் இல்லாத தனித்து விடப்பட்ட ஒரு நிலையிலே யாக்கோபு தேவ சத்தத்தை கேட்டான். இந்த காலை வேளையிலும் கூட ஒருவேளை வனாந்தரம் போன்ற உங்களுடைய வாழ்க்கையில யாருமே என்னை கவனிக்கவில்லை, யாருமே எனக்கு ஆறுதலான ஒரு வார்த்தை சொல்லுவதற்கு வரவில்லை என்கிற ஒரு சூழ்நிலையிலே நீ இருக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது. அவர் சொல்லுகிறார், நான் உன்னோட கூட இருப்பேன், நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து வழி நடத்துவேன்.
மறுபடியும் உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இந்த காலை வேளையில வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் இதே வார்த்தையை சொல்லுகிறார். நான் உன்னை கைவிடுவது இல்லை. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும், நான் உனக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றுவது இல்லை, பற்றாது என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையில எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். தண்ணீர்களை கடக்கிற சூழ்நிலையில நான் உன்னை தூக்கி சுமப்பேன், உன்னோடு கூட இருப்பேன். அக்கினியில் நடக்கும்போது நீ வேகாதிருப்பாய், நான் உன்னை சுமப்பேன். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை காத்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். ஆண்டவர் யோசுவாவை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலன் கொண்டு திடமனதாயிரு, நீ பயப்படாதே, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன்னோட கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த காலை வேளையிலும் கூட எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு விலகாத ஒரு தேவன், நம்மை பலப்படுத்தி திடமனதாயிரு, கலங்காதே என்று சொல்லி நம்மை தேற்றுகிற ஒரு தேவன். ஆகவே இந்த காலை வேளையில எதை குறித்தும் பயப்படாதபடி கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்போம். எண்ணாகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில நம்முடைய தேவன் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, அவர் மனம் மாறுவதற்கு ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொன்னதை செய்வார், அவர் சொன்னதை செய்வார், அவர் வசனித்ததை நிறைவேற்றுவார். இந்த காலை வேளையில உற்சாகமாயிருப்போம். ஆண்டவர் இந்த காலை வேளையில எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். சங்கீதம் 71ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும் என்று தாவீது ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதிரும் ஆண்டவரே, என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாதிரும் என்று. இந்த காலை வேளையில ஒருவேளை முதிர் வயதிலே நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். யாருமே என்னை தேற்றுவதற்கு இல்லை என்று சொல்லி, யாருமே என்னை தாங்குவதற்கு இல்லை என்று சொல்லி, என் பலன் ஒடுங்கி போயிருக்கிற நேரத்தில் என்னை யாருமே தூக்கிவிட வரவில்லை என்று சொல்லுகிற ஒரு சூழ்நிலையில் உட்கார்ந்திருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். தாவீது எழுதுகிறார், ஆண்டவரே என் முதிர் வயதில் என்னை கைவிடாதிரும் என்று. ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னோடு கூட நான் வருவேன், உன்னை மறுபடியும் இந்த தேசத்தில் கொண்டு வந்து உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த காலை வேளையிலும் கூட வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இன்றைக்கு கட்டளை, ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லி. ஆகவே நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். கர்த்தர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அவர் சொன்னதை, வாக்கு பண்ணினதை நிச்சயமாக இந்த காலை வேளையில நிறைவேற்றுவார் என்று விசுவாசித்தால் இப்பொழுதே தேவனுடைய மகிமையை நீங்கள் ஒவ்வொருவரும் பார்க்க போகிறீர்கள். கர்த்தருடைய மகிமை வெளிப்பட போகிறது. நீ விசுவாசித்தால் இன்றைக்கு எனக்கு வாக்கு பண்ணினதை ஆண்டவர் நிறைவேற்றுவார் என்று நம்பி விசுவாசிக்கும் பொழுது இப்பொழுதே அது நிறைவேறும். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இந்த வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த சூழ்நிலைமைகளிலே கைவிடப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கிறார்களோ, இந்த காலை வேளையில் அவரை கை தூக்கி எடுத்து அவர்களை மறுபடியுமாய் தங்கள் சொந்த தேசத்திற்கு கொண்டு சேர்ப்பீராக. ஆண்டவரே, நீ சொன்ன வாக்குத்தத்தங்கள், நீ சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இந்த காலை வேளையில இதுவரையிலும் தடைப்பட்ட எல்லா காரியங்களும் இன்றைக்கு நிறைவேறுவதாக. தடைகள் நீங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் விசுவாசத்தோடு முன்னேறி செல்ல கர்த்தர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.